வதந்திகளுக்கு பதிலடி கொடுத்து மறுபடியும் வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு நெப்போலியன் கொடுத்த வரவேற்பு. தமிழ் திரையுலகத்துல கம்பீரமான தோற்றத்தால ரசிகர்களை கவர்ந்த நடிகர் நெப்போலியனோட வீட்ல இப்போ மகிழ்ச்சி பொங்குது. கொஞ்ச நாட்களா பிரிஞ்சிருந்த தன்னோட மூத்த மகன் தனுஷோட மனைவி அக்ஷயா ஜூலை 26ஆம் தேதி நெப்போலியன் இல்லத்துக்கு திரும்பியிருக்காங்க. இந்த நிகழ்வை ஒரு விழாவாவே நெப்போலியன் கொண்டாடி தன்னோட சமூக வலைதள பக்கத்துல நெகிழ்ச்சியான பதிவை வெளியிட்டிருக்காரு. மருமகள் அக்ஷயாவை கார்ல கூட்டிட்டு வந்த நெப்போலியன், என்னோட வீட்டு குலசாமி மறுபடியும் வந்துருச்சு அப்படின்னு பதிவிட்டு தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. நெப்போலியனோட உறவினர்கள் அக்ஷயாவுக்கு பூக்கள் தூவி உற்சாக வரவேற்பு கொடுத்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததும் அக்ஷயா நெப்போலியன் அப்புறம் அவங்களோட மனைவி கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அதுக்கு பின்னாடி தன்னோட கணவர் தனுஷ கட்டி அணைச்சு தன்னோட அன்பை வெளிப்படுத்தினாங்க. சமீப காலமாவே நெப்போலியன் அமெரிக்காவில வசிச்சுட்டு வரக்கூடிய தன்னோட மகனை பாக்குறதுக்காக போன பிரபலங்கள் கூட எடுத்த வீடியோக்களை சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்துட்டு வந்தாரு. அந்த வீடியோக்கள்ல அக்ஷயா இல்லாதது பத்தி நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்த நிலையில இப்போ அந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு அக்ஷயா குடும்பத்தோட இணைஞ்சிருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. தமிழ் திரையுலகத்துல 1990கள்ல வில்லனாவும் பின்னாடி குணச்சித்திர நடிகராகவும் நாயகனாவும் பல படங்கள்ல நடிச்சு பிரபலமானவர் நெப்போலியன். இவரோட கம்பீரமான குரலும் கட்டுமஸ்தான உடம்பும் இவருக்கு தனி அடையாளத்தை கொடுத்துச்சு. எம்எல்ஏவாவும் மத்திய அமைச்சராகவும் அரசியல் துறையிலையும் முத்திர பதிச்சவரு. இப்போ இவரு தன்னோட குடும்பத்து கூட அமெரிக்காவுல உட்ஸ்டாக் நகர்ல வசிச்சுட்டு வராரு. அங்க ஒரு பண்ணை வீடு அமைச்சு விவசாயத்திலையும் ஈடுபட்டு வராரு. நெப்போலியனுக்கு ஜெயசுதா அப்படிங்கிற மனைவியும் தனுஷ் குணால் அப்படிங்கிற 2 பசங்களும் இருக்காங்க. அவரோட மூத்த மகன் தனுஷ் ஒரு அரிய வகை நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த நோய்க்கு சிகிச்சை அளிக்கிறதுக்காக தான் நெப்போலியன் தன்னோட குடும்பத்து கூட அமெரிக்காவை போய் செட்டில் ஆயிருக்காரு. நெப்போலியனோட மூத்த பொண்ணு தனுஷ் அக்ஷயா கல்யாணம் உடல்நல குறைபாடு இருந்த போதிலும் குடும்பத்தோட முழு சம்மதத்தோட நடந்திருக்கு. குடும்பத்தோட ஆதரவும் சந்தோஷமும் தனுஷ் அப்புறம் அக்ஷயாவுக்கோட கல்யாணத்துக்கு உறுதுணையா இருந்துச்சு. நெப்போலியன் தன்னை பத்தியும் தன்னோட குடும்பத்தை பத்தியும் பரவிட்டு வரக்கூடிய வதந்திகளுக்கு விளக்கம் கொடுக்கிற மாதிரி தான் இப்போ தன்னோட மருமகள் வீட்டுக்கு வந்த வீடியோவை பகிர்ந்திருக்காரு. அந்த வீடியோவுல தனுஷோட முகத்துல அவ்வளவு பூரிப்பு இருக்கு. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தனுஷை பாக்குறதுக்காக பரிதாபங்கள் யூடியூப் சேனல் கோபி சுதாகர் நெப்போலியனோட வீட்டுக்கு போயிருந்தாங்க. அப்போ தனுஷோட உடல்நிலை சரியில்லாதது மாதிரி சோகமா இருந்தாரு. ஆனா இப்போ ஒரு மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்ததை பார்த்து நிறைய பேரு பாராட்டிக்கிட்டு இருக்காங்க.